Hello friends, today sastikasamayel என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பூண்டு சாத ரெசிபி எப்படி பண்ணுறேன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. ஏன்னா பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பூண்டு சாதம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் அதுக்கு பத்து பல் பூண்டு வந்து இது மாதிரி இடித்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை கொத்தமல்லியில் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் எடுத்திருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தனியாக மஞ்சள் தூள், இது கூட குழம்பு மிளகாய் தூள், சில்லி பவுடர். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்கிற கடுகு சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதும் இது கூட நம்ம வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்கிற இடித்து வச்சுருக்கிற பூண்டை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பூண்டை இது மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதே மாதிரி இதில் உள்ள சாரெலாம் அதில் நல்லா இறங்கி வரும். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பூண்டோட பச்சை வாசம்லாம் போயிருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கலாம். இப்போ இது கூட நம்ம சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், சில்லி பவுடர், தனியாத்தூள், குழம்பு மசாலா, இது மூணையும் ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா பொருட்களோட பச்சை வாசம்லாம் போய் வந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணி இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி கிளறிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சுண்டி வரட்டும் ஓரளவு. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இது கூட நான் எடுத்து வச்சுருக்கிற சுட சுட சாதத்தை இது கூட ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டோம். நீங்கள் பத்தலைன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு பூண்டு சாத ரெசிபி ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு. இது சாப்பிடும்போது பூண்டோட ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இதை மறக்காமல் ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.